வணக்கம். தொடர்ச்சியா நான் பேசக்கூடிய செய்திகள் சிலருக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு சொல்றீங்க. இந்த நேரத்துல உங்க எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் இன்னைக்கு பேச போகிற தலைப்பு பலரை சங்கடப்படுத்தலாம், சிலருக்கு புரிதலுக்கான செய்தியா கூட இருக்கலாம். இந்த தலைப்பின் கீழே கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு மேல வகுப்பெடுக்கிற மாதிரி சொல்ல வேண்டிய தலைப்பு, அப்பதான் எல்லாருக்கும் புரியும். ஆனா சமூக வலைதளங்கள்ல அவ்வளவு நேரங்களை செலவழிச்சு பார்க்க தயாரா இருக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். அதனால நான் பேச போகிற இந்த தலைப்பை எவ்வளவு சுருக்கமாகவும் உங்களுக்கு புரியும்படி சொல்ல முடியுமோ அதற்கு நான் முயற்சி பண்ணியிருக்கிறேன். வாய்ப்பு இருக்கிறவங்க இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. இன்னைக்கு சுயசாதி பெருமை பேசுகிற ஒரு காலமா இருக்கு. ஒருவேளை சுயசாதி பெருமை பேசுற பிம்பத்தை சோசியல் மீடியாவுல உருவாக்குறாங்களான்னு எனக்கு தெரியல. உட்சாதி பேசுறவங்க சிறுபான்மையா இருந்தாலும் கூட வதந்திகளையும் பொய்களையும் பரப்பிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த காலத்துல இன்னைக்கு இருக்கக்கூடிய சில இளைஞர்கள் சோசியல் மீடியா மூலமா வரக்கூடிய செய்திகளை, கருத்துக்களை உண்மைன்னு நம்புறாங்க. அதனால இத விவரமா சொல்லணும். இந்த சுயசாதி பெருமை பேசுறவங்களை குறித்து விவரமா பேச வேண்டியது நம்முடைய கடமையா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். குறிப்பா நான் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, பட்டியல் சமூக மக்களுக்காக நம்முடைய வரலாற்று தலைவர்களை, நம்முடைய சமூக விடுதலைக்கான கருத்துக்களை தான் நான் பெரும்பான்மையா சமூக வலைதளங்கள் மூலமா பதிவு செய்துகிட்டு வரேன் தொடர்ச்சியா. நான் போடக்கூடிய வீடியோக்குள்ள நிறைய பேர் கருத்து போடுவாங்க, கமெண்ட்ஸ் வந்து பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தலித்துன்னு ஏன் சொல்ற, பட்டியல் இனம்னு ஏன் சொல்ற, பறையர்னு சொல்லு அப்படின்னு வந்து சிலர் சொல்லுவாங்க. சிலர் என்ன தெலுங்கச்சின்னு திட்டுவாங்க. அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அப்படி பேசுவாங்க. இன்னும் சில பேரு, நீ பறையரை மட்டும் பேசு, பள்ளர்களை ஏன் எல்லாம் பேசுற, நீ அவங்களெல்லாம் பேசக்கூடாது, இப்படியான கேள்விகள் எல்லாம் நான் போடக்கூடிய வீடியோக்கள் கீழே பதிவுகளா போடுவாங்க. இப்படி இவங்க பதிவிடுறத நான் அவங்க அறியாமையில இருக்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன். அது எனக்கு எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தல. இவங்களோட இந்த அறியாமைக்கு காரணம் என்ன அப்படின்னா, 30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த தலித் அரசியலினுடைய எழுச்சியோ அதனுடைய தாக்கமோ இன்னைக்கு இல்ல, குறைவா இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது தலித் அரசியலுக்கான போதாமை இருக்கிறதா நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னைக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள், சமுதாய தலைவர்கள் நம்முடைய வரலாற்று தலைவர்களையோ, தலைவர்களினுடைய சமூக பங்களிப்பையோ, போராட்ட வரலாறையோ, அரசியல் வரலாற்றையோ யாரும் சரியா சொல்றது இல்ல. அவங்களுக்கு நேரமும் கிடையாது. நம்முடைய முன்னோர்கள் என்ன அரசியலை முன்னெடுத்தாங்க, எந்த அடிப்படையில எடுத்தாங்க, எந்த பெயர்ல அவங்க அரசியலை சமூகத்துல பயணிச்சாங்க, தன்னுடைய அரசியல் கோட்பாடுகளை எப்படியெல்லாம் தலைவர்கள் வச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான செய்திகளை இப்ப இருக்கக்கூடிய தலைமுறைக்கு நாம கடத்தலன்னு நினைக்கிறேன். இதனால வர பிரச்சனை என்ன அப்படின்னா, குறிப்பா பட்டியல் சமூகத்துல இருக்கிறவங்க, அப்பப்பா சொல்ல முடியல, சமூக வலைதளங்கள்ல இன்னைக்கு இந்த பட்டியல் சமூகத்தின் இருக்கிறவங்க சாதி பெருமை பேசுறவங்க இருக்காங்கல்ல, அப்படி சுயசாதி பெருமை பேசுறவங்களை பார்த்து நான் கேட்கிறேன். தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களுடைய சுயசரிதைன்னு ஒரு புத்தகம் இருக்கு, அதை அவரே எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தகத்தை எத்தனை பேர் படிச்சிருக்கீங்க?
ஜாதி ரீதியான அரசியலை எதுக்காக பேசுனாங்க, ஏன் பேசுனாங்க, இப்ப நாம ஏன் அதை பேசக்கூடாது, நம்மளுடைய இலக்கு என்ன, லட்சியம் என்ன, இப்படி ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? தெரியலன்னா சொல்றேன், முழுமையா கேளுங்க. 1800கள்ல பிரிட்டிஷ் இந்தியா முழுக்க பரந்தப்பட்ட சின்ன சின்ன ஜாதிகள் இருந்தாங்கல்ல. தமிழ்நாட்டிலையும் ஒவ்வொரு பகுதியில ஒவ்வொரு மக்கள் ஒவ்வொரு சமூகம் வந்து அடர்த்தியா இருந்தாங்க. அதுல ஒரு பகுதியில பள்ளர்களா இருந்தாங்க, இன்னொரு பகுதியில அருந்ததியர்களா இருந்தாங்க, இன்னொரு பகுதியில பறையர்களா இருந்தாங்க. அப்ப இன்னொரு பகுதியில மாலாவா இருந்தாங்க, இன்னொரு பகுதியில மாதிகாவா இருந்தாங்க, அதுக்கும் இன்னொரு பகுதியில மகராவும் சமராவும் இப்படி பரந்துபட்டு இந்தியா முழுக்க இருந்தாங்க. இப்படி இந்தியா முழுக்க இருக்கிற தீண்டப்படாத மக்கள் ஊருக்கு வெளியில இருக்கிற சேரி பகுதிகளை வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வர இந்த நிலைமை தானே இந்தியா முழுக்க இருந்தது. ஊருக்கு வெளியில சேரியில தானே மக்கள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆக இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா, பறையர்னு ஒரு பிரிவு, ஒரு குறிப்பிட்ட வட்டாரங்கள் தான் இருந்தாங்க. என்னது, பறையர்ன்றவங்க ஒரு குறிப்பிட்ட வட்டார சாதியா தான் இருந்தோம். ஆக இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு குறிப்பிட்ட வட்டார சாதியால தான் இருந்தாங்க. இந்த சமூகத்துல பிறந்தவங்க தான் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களும் பண்டிதர் அயோத்திதாசர் அவர்களும். இந்த தலைவர்களோட பரம்பரையில வந்தவங்க ஆங்கிலேயர்கள் கிட்ட வந்து வேலை செய்தாங்க. இல்லைன்னா கொஞ்சம் நிலம் வச்சுக்கிட்டு விவசாயம் செய்துகிட்டு இருந்தாங்க. அதனால பள்ளிக்கூடங்கள்ல இந்த தலைவர்கள் படிப்பதற்கான வாய்ப்புகளை அவங்களுடைய பெற்றோர்களும் ஆங்கிலேயர்களும் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அந்த வாய்ப்பை ஆங்கிலேயர்களும் பெற்றோர்களும் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அந்த படிப்பின் காரணமா அவங்க ஒரு படிப்பு படிச்சாங்கல்ல, அந்த படிப்பை படிச்சுட்டு வெளி உலகத்துக்கு வரும்போது அவங்களுக்கு ஏற்பட்ட தீண்டாமை கொடுமையை பார்த்து ஓரளவுக்கு படிச்ச நமக்கே இந்த கொடுமையெல்லாம் நடக்குது, அப்போ படிக்காத பாமர மக்களுக்கு எவ்வளவு கொடுமைகள் நடக்கும். அப்ப இதுல இருந்து நம்மளோட ஜனதாக்களை, அதாவது மக்களை, நம்மளோட சமூகத்தவர்களை மீட்டெடுக்கணும்னு சொல்றாங்க. ஆக கல்வியில, வேலை வாய்ப்புல, அரசியல் உரிமையை மீட்டெடுக்கணும்னு பண்டிதர் அயோத்திதாசரும் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களும் நினைக்கிறாங்க. அவங்களோட இந்த இரண்டு தலைவர்களோட ரெவிடன் ஜான் ரத்னமும் HM Jeganathan அவர்களும் MC ராஜா அவர்களும் இப்படி பலதரப்பட்ட தலைவர்கள் ஒன்றிணைந்து அன்றைக்கு சமூக பணி செய்திருக்கிறாங்க. வரலாறு பண்டிதரோட தாத்தா ஒரு ஆளுமை. வரலாறுல பண்டிதரோட தாத்தா ஒரு ஆளுமை. பண்டிதர் அயோத்திதாசர் அவர்களுடைய பாட்டனார் கந்தப்பரே எல்லிஸ் துரை கிட்ட திருக்குறளை கொடுத்து ஒரு அறிஞராக, இயற்கை மருத்துவராக இருந்திருக்கிறார். அவருடைய அறிவு அயோத்திதாசருக்கு இருக்கு. அதன் பிறகு அவர் தமிழ் படிச்சதால, தமிழ் மருத்துவம் படிச்சதுனால அவருக்கு அறிவு இருக்கிறதுனால 1890கள்ல திராவிட மகாஜன சபைன்னு ஒண்ணு உருவாக்குனாருல. அவர் கூட என்ன பண்றாருன்னா, பண்டிதர் கூட எடுத்த உடனே மத ரீதியா தான் முதல்ல சிந்திக்கிறாரு. 1870கள்ல அத்வைதானந்தா சபைன்னு ஆரம்பிக்கிறாரு. தமிழ் மேல அதிகம் ஆர்வம் இருக்கிறதுனால பல இயக்கங்களை, இலக்கியங்களை பண்டிதர் அயோத்திதாசர் படிக்கிறாரு. அந்த இலக்கியங்களை படிக்கும் போது நம்மளுடைய சமூகத்தவங்களும் பௌத்தர்களா இருந்திருக்காங்கன்னு பதிவு செய்யறாரு பண்டிதர் அயோத்திதாசர்.
அதன் பிறகு அவர் ஒரு முடிவுக்கு வர்றாரு, நம்ம பௌத்தர்களா இருக்கிறோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்த பிறகு திராவிட மகாஜன சபைன்னு ஒரு சபையை தொடங்குறாரு. அந்த சபையின் மூலமா 1891ல நீலகிரியில மாநாடு போடுறாரு. அந்த மாநாட்டுல தீர்மானம் போடுறாரு. சுயசாதி பெருமை பேசுற உங்களுக்கு பண்டிதர் நீலகிரியில போட்ட தீர்மானம் என்னன்னாச்சு தெரியுமா? சொல்றேன், புரியுற மாதிரி சொல்றேன் கேளுங்க. பறையர்னு யாராவது நம்மள சொன்னா அவர்களை தண்டனைக்கு உள்ளாக்கணும். பறையர்னு சொல்லி நம்மளை இழிவுபடுத்தினா சட்டப்படி குற்றம். பறையர்னு யாரும் நம்மள சொல்லக்கூடாது அப்படின்னு முடிவுக்கு வராரு. அவரோட முதல் 10 தீர்மானத்துல, பண்டிதருடைய முதல் 10 தீர்மானத்துல முதல் தீர்மானமே பறையர் என்ற சொல்லை ஒழிக்கணுங்கிறதான். என்னது? பறையருங்கிற சொல்லை ஒழிக்கணுங்கிறதான். இன்னைக்கு தீண்டாமை வன்கொடுமை வழக்கு இருக்கிற மாதிரி அன்னைக்கு அதே மாதிரி வழக்கு போடணும்னு பண்டிதர் அயோத்திதாசர் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கிட்ட, ஆங்கிலேய அரசாங்கத்துக்கிட்ட சொல்றாரு. நம்ம தலைவர்கள் ஒரு சமூகத்துல பிறந்துட்டாங்கப்பா, அந்த சமூகத்துல இருந்து அவங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்களால ஒரு அமைப்பு நடத்துறாங்க. அந்த அமைப்பின் வழியா என் மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அதுக்கு வந்து இந்த சட்டம் வேணும், இந்த கல்வி வேணும்னு அவங்க பேசி இருக்கிறாங்க, போராடி இருக்கிறாங்க, உழைச்சிருக்கிறாங்க. யாரு? பண்டிதர் அயோத்திதாசருடைய வரலாறு இது. அதே போல தாத்தா ரெட்டைமலை சீனிவாசனார் என்ன பண்றாருன்னா, நீ பறையன்னு சொல்லி என்ன ஒடுக்குறல்ல, அதன் பேரால நான் எழுச்சி பெறுவேன்னு சொன்னார். நீ எந்த பேரை கொண்டு என்ன ஒடுக்குறியோ அந்த பேரை கொண்டே நான் எழுச்சி பெறுவேன்னு சொல்லி பறையன்னு பத்திரிகை நடத்துறாரு. பறையர்களை கூட்டி சென்னையில விக்டோரியா மஹால்ல முதன் முதல்ல ஒரு பெரிய மாநாடு நடத்துறாரு. தாத்தா ஆரம்பத்துல பறையர் அரசியல செய்திருந்தாலும் பண்டிதரால் உருவாக்கப்பட்ட பஞ்சமர் பள்ளிகள் வருது இல்லையா, அந்த நேரத்துல அரசியல்ல ரெண்டு பேரும் ஒன்னா பயணிக்கிறாங்க. யாரு? தாத்தாவும் பண்டிதரும். பறையர் அரசியல இருந்து மாறுபடுறாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா சேரும் போது இவர் பறையர் அரசியல இருந்து மாறுபடுறாரு. இதுக்கு ஆதாரம் இருக்கான்னு வானத்துக்கும் பூமிக்கும் குய்யும் முய்யோன்னு குதிக்காதீங்க, அதையும் சொல்றேன். 1898ஆம் ஆண்டு ஜூன் மாசம் 11ஆம் தேதி தாத்தா ரெட்டைமலையார் அவருடைய சுயசரிதை புத்தகத்துல எழுதியிருக்க, போய் செக் பண்ணி பாரு. அவர் எழுதுனதை அப்படியே வாசிக்கிறேன் கேளுங்க. பறையர், பஞ்சமர், தாழ்த்தப்பட்டோர் என்னும் பல பேரால் அழைக்கப்பட்டு வந்து இப்பொழுது ஆதி திராவிடர் என வழங்கும் சமூகத்தவர்களுக்கும் இதர சமூகத்தவர்களுக்கும் போல் அரசாங்கத்தில் அலுவலகங்களிலும் ஆட்சி முறைகளிலும் மாநில மந்திரி பதவிகளிலும் பங்கு பெறும் உரிமை உண்டாகி இருக்கின்றது. அதனால் சட்டசபைகள், முனிசிபாலிட்டிகள், லோக்கல் போர்டுகள், பஞ்சாயத்துகள் மற்றும் உள்ள நிர்வாகங்களுக்கு தேவையான அலுவலகங்களையும் சிவில் சர்வீஸ் உயர்தர பதவிகளையும் இந்த இனத்தவர் மந்திரிகளாகவும் மேயர்களாகவும் அமையப்படுவதுமின்றி கல்வியிலும் செல்வத்திலும் முன்னேற்றம் காண வேண்டும். இந்த இனத்தார் முன்னேற்றம் காண வேண்டும், நாம் ஒன்றிணைய வேண்டும், ஒரு சமூகமாக ஒன்றிணைய வேண்டும் அப்படின்னு சொல்றார். ஆக தாத்தா என்ன சொல்றாருன்னா, நாம இந்து மதத்தை சார்ந்தவர்கள் அல்ல, அதோடு ஆதி திராவிட இனம் என்ற புதிய மதத்தை உருவாக்குவதே தாத்தாவினுடைய நோக்கமா இருந்திருக்கு. எப்ப சொல்றாரு? 1898 அவருடைய சுயசரிதை புத்தகத்துல பதிவிட்டு இருக்கிறார். பொதுவா இளம் வயசுல ஒரு அரசியல் பண்றாரு. அதுவே வயசு முதிர்ச்சி, அரசியல் முதிர்ச்சி அடையும் போது மற்ற தலைவர்களுடைய அவர் பழகும் போது சில புரிதலும் பக்குவமும் மேலோங்கும் போது அவர் முன்வைத்த அரசியலும் மாறுபட்டு இருக்கிறாரு.
என்ன அரசியல்ல மாறுபடுறாரு? பறையர் அரசியல்ல மாறுபட்டு இருக்கிறாரு. நம்மளே 20 வயசுல ஒரு கருத்து சொல்லியிருப்போம். அதே கருத்தை 35-40 வயசுல நம்ம யோசிச்சு பார்ப்போம். அட நம்மளா இதெல்லாம் பேசியிருக்கோம் அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கும்ல. அதே போலதான் தாத்தாவும் செய்திருக்கிறார். உங்களுக்கு புரியுற மாதிரி இன்னொரு உதாரணம் கூட சொல்றேன். 1900க்கு பிறகு சென்னை மாகாணத்துல தாழ்த்தப்பட்டோர் ஐக்கிய மகா சபை, அதாவது மெட்ராஸ் டிப்ரெஸ்ட் கிளாஸ் ஃபெடரேஷன் ஒரு அமைப்பு தொடங்குறாங்கப்பா. அந்த அமைப்புக்கு தாத்தா தான் ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களை தான் தலைவரா இருக்க சொல்றாங்க. யாரோ தொடங்குற ஒரு அமைப்புக்கு இவரை தான் இருக்கணும்னு கட்டாயப்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம ஷெட்யூல்டு காஸ்ட் பார்ட்டின்னு ஒண்ணு தொடங்குறாங்க நம்ம சமூகத்தவங்க எல்லாமே, நம்ம இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து. அந்த அமைப்புக்கும் தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர்களை தான் தலைவரா இருக்கணும்னு கேட்டு இருக்கிறாங்க. இதையும் அவருடைய சுயசரிதை புத்தகத்துல தான் குறிப்பிடுறாரு. நீங்க சொல்ற மாதிரி அவர் பறையர் அரசியலா பண்ணியிருந்தார் அப்படின்னா எதுக்கு இந்த அமைப்புகளுக்கான தலைவரா அவர் செயல்பட்டாரு? நான் பறையர் அரசியல் செய்யறேன்ப்பா, எனக்கு இதுல எல்லாம் உடன்பாடு கிடையாது, நீ போய் வேற யாரையாவது தலைவரா இருக்க வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி இருந்திருக்கலாமே. ஏன் அவர் அப்படி செய்யல? ஏன் தலைவரா அந்த இயக்கங்களுக்கு தலைவரா செயல்பட்டாரு? ஆக அவர் ஒரு காமன் மூமெண்ட்டுக்கு வந்துட்டாரு. அதோட ஆதி திராவிடர்னு கூப்பிடணும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா வந்து அவர் வட்டமேசை மாநாடுல வந்து கலந்துக்கும் போது தாழ்த்தப்பட்டோருங்கிற சொல்ல பயன்படுத்து. எல்லா இடத்துலயும் தாத்தா ஆதி திராவிடர் தாழ்த்தப்பட்டோருங்கிற பேர்ல தான் பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி அவர் உச்சரிக்கிறார். இவருன்னு கிடையாது, HM ஜெகநாதனாக இருக்கட்டும், LC குருசாமியா இருக்கட்டும், MC ராஜாவா இருக்கட்டும், இப்படி எல்லா தலைவர்களும் பயன்படுத்திய சொல் அன்றைக்கு ஆதி திராவிடர் இல்லைன்னா தாழ்த்தப்பட்டோருங்கிற சொல்லுதான். ஏன் இந்த பெயர்களை பயன்படுத்தினாங்க அப்படின்னா, வட்டமேசை மாநாடுக்கு முன்னாடி வரைக்கும் யாரையும் எந்த சாதையும் அட்டவணைப்படுத்தல, வகைப்படுத்தல. அவங்க காலகட்டத்துல அவங்க வயசுக்கு ஏத்த மாதிரி அவங்க சமூகத்துல என்ன பிரச்சனையோ அதுல இருந்து அவங்க பொது வாழ்க்கைக்கு வராங்க. அப்படிதான் HM Jeganathan அவர்களும் LC Gurusamy அவர்களும் அருந்ததியர் சமூகத்தை சங்கத்தை தொடங்குறாங்க. யார்கிட்டயும் வேறுபட்டு தொடங்கல, நீச்சி நாச்சின்னு சண்டை போட்டுக்கிட்டுலாம் தொடங்கல. எல்லாரும் ஒற்றுமையா தான் அந்த காலகட்டத்துல இருந்திருக்கிறாங்க. இயக்கங்களா வேற வேற பயணிச்சிருக்கிறாங்க. அப்போ 30, 31ல வட்டமேசை மாநாடுகள்ல யாரெல்லாம் வகைப்படுத்தணும், பட்டியல எந்த சாதியெல்லாம் தீண்டப்படாத சாதிகள் எல்லாம் சேர்க்கணும்னு பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் முடிவு பண்ணி நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் கையெழுத்து போட்டிருக்கிறாங்கப்பா. HM Jeganathan, தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன், MC ராஜா, இவங்க எல்லாரும் பூனா ஒப்பந்தத்துல கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இந்தியா முழுக்க இருந்த சிறு சிறு சமூகத்தை பட்டியல்ல சேர்த்து ஷெட்யூல் காஸ்ட் இந்தியா முழுக்க நம்மளை கூப்பிடணும் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வராங்க. என்ன பேர்ல? ஷெட்யூல் காஸ்ட்ங்கிற பேர்ல கூப்பிடணும்னு முடிவுக்கு வராங்க. ஆக நாம ஒரு பெரும்பான்மை சமூகமா இருந்தாதான் நம்மளால அதிகாரத்தை பெற முடியும்னு இதுக்கு எல்லாத்துக்கும் ஒத்துக்கிட்டு தான் அன்னைக்கு கையெழுத்து போடுறாங்க நம்ம தலைவர்கள்.
இதெல்லாம் முழுசா நீங்க எதையும் சொல்லாம படிக்காம நம்ம தலைவர்கள் ஜாதி அரசியல் செய்த மாதிரியான ஒரு தோற்றத்தை தாத்தா ரெட்டைமலையார் மீதும் பண்டிதர் அயோத்திதாசர் மீதும் நீங்க தொடர்ச்சியா செய்துகிட்டே தான் வரீங்க. உண்மையில நீங்க இப்படி செய்யறது ஒரு வரலாற்று பிழை. வரலாற்று பிழை மட்டும் இல்ல, அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய தியாகத்தை, அவங்களுடைய அரசியலை சுயசாதி பெருமை பேசி அந்த தலைவர்களை அவமானப்படுத்துறீங்க. ஒரு தேசம் அப்பதான் உருவாக போகுது. பிரிட்டிஷ்காரங்க இந்தியா முழுக்க ஒரு மாகாணங்களை உருவாக்குறாங்க. அரசியல்ல எல்லோருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எதிர்காலத்துல பெரிய நாடா ஒரு தேசமா உருவாக போகுது. அப்ப பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் வரலாற்று ரீதியாகவும் ஆதாரங்கள் ரீதியாகவும் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய தீண்டப்படாதவர்கள் எல்லாம் ஒரே இனம்தான் அப்படின்னு ஆதாரத்தோட சொல்றாரு. அப்போ இந்தியா முழுக்க ஒரு பெரும்பான்மை அரசியலை முன்னெடுத்தா மட்டும் இது சாத்தியமாகும்னு பாபா சாஹிப் அம்பேத்கர் சொன்னதை புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய தலைவர்கள் எல்லாம் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களை ஏத்துக்கிட்டாங்கய்யா. உங்களுக்கு என்ன பிரச்சனை? அவங்களுக்கு இல்லாத அறிவு அவங்களுக்கு இருக்குது. எல்லாரும் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவரை ஒரு அகில இந்திய தலைவரா ஏத்துக்கிட்டாங்க. தாத்தா ரெட்டைமலையாரை போல, பண்டிதர் அயோத்திதாசரை போல பல்வேறு மாநிலத்துல பல தலைவர்கள் சங்கங்கள் நடத்தி நம்ம மக்களுக்காக வேலை செய்திருக்கிறாங்க, உழைச்சிருக்கிறாங்க. அப்படி உழைச்ச தலைவர்கள் எல்லாம் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களை ஒரு தேசிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு தலைவரா ஏத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படிதான் இந்தியா முழுக்க நாம பறந்து விரிந்து இருந்த இந்த அரசியலை பாபா சாஹிப்பின் அம்பேத்கருக்கு பிறகு மிகப்பெரிய எழுச்சி அடைஞ்சிருக்கு, வளர்ந்திருக்கு. எல்லாரும் ஒற்றுமையா இருந்திருக்கிறாங்க. நாம எல்லாம் ஒரு அரசியல் சக்தியா வளர்ந்து விடக்கூடாதுன்னு திரும்ப RSS உள்ள புகுந்து நம்மள சப்காஸ்டா பிரிச்சு சுயசாதி பெருமை பேச வைக்கிறான். முன்னாடி பிசிக்கல்ல சுயசாதிகள் பேசினாங்க, பேச வச்சாங்க, நம்மளாம் பார்த்தோம். நான் தேவன்டா, நான் வன்னியன்டா, நான் அவன்டா, நான் இவன்டான்னு பேசுனாங்க எல்லாரும். நம்மளும் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். இப்போ அதே மாதிரி பட்டியல் மக்களை பிரிக்கிறதுக்கான வேலையை RSS செய்துகிட்டு இருக்காங்க. நீங்க சுயசாதி அரசியல பேசினா இந்த சமூகத்துக்கு பெரும் இழப்பு தான் ஏற்படுத்தும். அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. சுயசாதி பெருமை பேசுறதுனால இன்னைக்கு என்ன நடக்க போகுது? ஒண்ணும் கிடையாது. 2500 வருஷமா நீ தீண்டப்படாத மக்களா தானே இருந்த, ஒடுக்கப்பட்டு தானே இருந்த. இன்னமும் இந்த தமிழ்நாட்டுல நடக்க முடியல, ஆணவ படுகொலை பண்றாங்கல்ல, சமூகத்துல இன்னமும் தீண்டாமை மேலோங்கி தானே இருக்கு. நம்மளோட சமூகம் இப்படி இருக்க, உனக்கு என்ன சாதி பெருமை வேண்டியிருக்கு? என்ன சுயசாதி பெருமை வேண்டியிருக்கு? பறையங்கிற சொல்லால இழிவுபடுத்தப்பட்ட காலத்துல அந்த சொல்லையே ஆயுதமா பயன்படுத்தினாங்க. அதெல்லாம் உண்மைதான், நான் இல்லைன்னு மறுக்கவே கிடையாது. எனக்கு ஒண்ணு புரியவே இல்லை. உற்சாதி பெருமை பேசுற நீங்க, உற்சாதி பெருமை பேசுற நீங்க 2000 வருஷமா என்னவா இருந்த? என்னவா இருந்த? இன்னைக்கு வந்து சாம்பவ பறையன்ற, தேவேந்திர குல வேளாளன்ற, ஒண்டி வீரன், எதுக்கு சாதி பெருமை பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? சாதிங்கிற இழிவுல இருந்து நாம ஒரு புதிய விஷயங்களுக்கு மாற வேண்டாமா? அப்படி மாறினாதானே நாகரிக வளர்ச்சியா இருக்கும். அப்படிலாம் இல்லைங்க, நாங்க இப்படியே தான் இருப்போம் அப்படின்னா நீ விலங்காதான் இருக்க முடியும், மிருகமா தான் இருக்க முடியும். மிருகமா இருக்கிறதுக்கு தான் நீ முயற்சி பண்ணிட்டு இருக்கேன்னு முதல்ல நீ புரிஞ்சுக்கோ.
திரும்ப போய் ஒரு குட்டையில போறது அரசியல் கிடையாது. திரும்ப போய் ஒரு குட்டையில விழுற அரசியல் கிடையாது நம்மளோடது. கடலை நோக்கி போகிற அரசியல் நம்மளுடைய அரசியல். இந்திய அரசியல் என்பது ஒரு கடல். இதுலதான் உன்னுடைய உரிமைகளை நீ பெற முடியும். உட்சாதி பேசுற நீங்க ஒரு வேளை நாளைக்கே தமிழ்நாடு தனிநாடு ஆனா நீங்க எல்லாம் சின்ன சின்ன ஜாதி தான், அது உங்களுக்கு தெரியுதா இல்லையா? சின்ன சின்ன ஜாதியா இருக்கும்போது நீங்க கோரிக்கை தான் வச்சிருக்க முடியும், நமக்கான உரிமைகளை பெற முடியாது முழுமையா. அன்னைக்கு நம்ம தலைவர்கள் எப்படி கோரிக்கை வச்சிருந்தாங்களோ அது போல நீயும் கோரிக்கை தான் வச்சுக்கிட்டு இருக்கணும், கையேந்திக்கிட்டு தான் இருக்கணும். ஏன்னா நாம ஒரு அரசியல் சக்தியா கிடையாது. தனித்தனி ஜாதியா இருந்தா நம்மளோட கோரிக்கை தான் வைக்க முடியும். அப்போ நமக்கு இருக்கிற பலம் என்ன? நம்முடைய மக்கள் தான், நம்முடைய ஒற்றுமை தான். இந்த ஜனங்களினுடைய இந்த மக்களினுடைய கூட்டமைப்பை நீ உருவாக்காம, பெரும்பான்மையை உருவாக்கி கொள்ளாம நீ திரும்ப திரும்ப தவறான அரசியலை கத்துக் கொடுத்துக்கிட்டு இருக்கிற இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நீங்க செய்யறது சமுதாயத்துக்கு செய்யற பச்சை துரோகம். சுயசாதி அரசியலை தாத்தா ரெட்டைமலை யாரும் பேசல, பண்டிதர் அயோத்திதாசரும் பேசல, நம்முடைய தலைவர்கள் யாரும் பேசலங்கிறத முதல்ல நீங்க புரிஞ்சுக்கோங்க. மற்ற தலைவர்களை விட உச்சபட்ச அறிஞர் அப்படின்னா அது பண்டிதர் அயோத்திதாசர் தான். யாரால மறுக்க முடியுமா? அவர் தெளிவா நாம பௌத்தர்கள்னு அரசியலை வரையறுத்துட்டார். இதை விட வேற என்ன சான்று வேணும் உனக்கு? சுயசாதி பெருமை பேசுற நீங்க என்ன பண்றீங்கன்னா, பண்டிதரோட போட்டோவை வந்து சும்மா போட்டுக்கிட்டு பறையர் அரசியலை பேசிக்கிட்டு இந்து மதத்திலே உழண்டுகிட்டு இருக்கிறேன், அந்த குட்டையிலே உழுந்துகிட்டு இருக்கிறேன். தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் அவர் ஒரு சிவபக்தராவே இந்து மதத்திலே இருக்கணும்னு இருந்தாரு தான்ப்பா, நான் இல்லைன்னு சொல்லல. அதுல கூட அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த இந்துக்கள் வேற, நான் சொல்ற இந்துக்கள் வேற அப்படின்னு அவர் குறிப்பிடுறாரு. சனாதன இந்துவோட அவர் சேரல அப்படின்னு அவரே பதிவு பண்ணியிருக்கிறார் அவருடைய புத்தகத்துல. எனக்கும் இந்து மதம் பிடிச்சிருக்கு, யார் சொல்றது? தாத்தா ரெட்டைமலை சீனிவாசன் சொல்றாரு. நான் இதுலயே இருந்துக்கிறேன்ப்பா, இதை சீர்படுத்துறேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த அளவுல சந்தோஷப்படுத்திக்கிட்டாரு தானே. என்னை பொறுத்த வரைக்கும் சொல்ல போனா அவர் அதை தாண்டி சிந்திக்கல, அதை தாண்டி அவர் வெளியில வரலன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா பண்டிதர் அயோத்திதாசர் அவர்கள் ஆய்வின் அடிப்படையில, தரவின் அடிப்படையில, வரலாற்றின் அடிப்படையில நாம பௌத்தர்கள்னு சொல்லி வரலாற்றுல பதிவு செய்துட்டு போயிருக்கிறாரு. பண்டிதர் சொன்னது போலதான் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களும் சொல்றாரு, எழுதுறாரு, நாம பிறவி பௌத்தர்கள் அப்படின்னு. ஆக இந்தியா முழுக்க ஒரு அடையாளம் அப்படின்னா, நமக்கான அடையாளம்னா பாபா சாஹிப் அம்பேத்கர் தான். இதை எல்லா தலைவர்களும் ஏத்துட்டாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து குழுக்களுக்கான தலைவர் அதுனா அது பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்கள் தான். மகாராஷ்டிரா பாபா சாஹிப் பேசும்போது என்ன சொல்றாரு தெரியுமா? இந்த கட்சியை மகர்கள் கட்சின்னு சொல்றாங்கப்பா, மகர்கள்ல இருந்து நான் வந்திருக்கிறேன், ஆனா மகர்களுக்காக நான் இயக்கம் நடத்திக்கிட்டு கட்சி நடத்திக்கிட்டு இங்க இல்ல. அப்படிலாம் யாரும் என்ன மகர்னு நினைச்சு நீ என் பின்னாடி வந்தீங்கன்னா தயவு செஞ்சு வராதீங்க, இந்த இயக்கம் ஒட்டுமொத்த தீண்டப்படாத மக்களுக்கானது அப்படின்னு அவர் டிக்ளேர் பண்றாரு.
அதன் அடிப்படையில தான் அவர் அங்க டிக்ளேர் பண்றாரு. அதன் அடிப்படையில தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தீண்டப்படாத மக்கள்ல இருந்து காஷ்மீர்ல இருந்து தீண்டப்படாத இந்த கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் இருக்கக்கூடிய தீண்டப்படாத மக்கள் அனைவருக்கும் சிந்திச்சு நாம இன்னைக்கு அனுபவிக்கிற உரிமைகளை சட்ட ரீதியா பெற்றுக் கொடுத்திருக்கிறார். பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய உழைப்பாலும் நம்முடைய தலைவர்களின் உழைப்பாலும் பெறப்பட்ட உரிமைகளின் அடிப்படையில, கல்வியின் அடிப்படையில தான் இன்னைக்கு நாம பொருளாதாரத்துல ஓரளவுக்கு முன்னேறி வந்திருக்கிறோம். தலைவர்களோட உழைப்பால படிச்ச நீங்க இன்னைக்கு வசதி வாய்ப்பு ஆகிட்டீங்க அப்படின்னு நான் அருந்ததியன், நான் பல்லன், நான் பறையன், நான் தேவேந்திரன் அப்படின்னு, நான் தான் ஆண்ட பரம்பரை, நான் தான் வீர பரம்பரைன்னு பேசுறது உண்மையா நன்றி கெட்ட சமூகமா மாறும் இந்த சமூகம். உங்களுக்கு புரியுதா இல்லையா? நாம என்ன பண்ணணும்னு நம்ம தலைவர்கள் நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அதுவா தெரியுமா தெரியாதா? தமிழ் தேசிய அரசியலா பட்டியலினத்து தலைமையில அந்த அரசியல் இருக்கணும். இந்திய தேசிய அரசியலா பட்டியலின தலைமை, திராவிட அரசியலா பட்டியலின தலைமை, கம்யூனிஸ்ட் அரசியலா அதுவும் பட்டியலின தலைமை. இப்படி எல்லா மக்களையும் நம்முடைய தலைமையை ஏற்க வைக்கிறதா, நம்முடைய தலைமையின் கீழே ஒன்றிணைய வைக்கிறதா நம்முடைய தலைவர்கள் சொல்லி கொடுத்திருக்கிற அரசியல். இந்த அரசியலை நீங்க செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நாம தனித்தன்மையோட ஒரு அரசியலை முன்னெடுத்தாதான் நம்முடைய சமூகத்திற்கு அது பயனா இருக்கும். பட்டியலின தலைவர் தலைமையில ஒரு சமூகம் ஒருங்கிணைப்புங்கிறது காலத்தினுடைய அவசியம். பட்டியலின தலைமையின் கீழே அனைத்து சமூகமும் ஒருங்கிணைப்புங்கிறது காலத்தின் அவசியம். அப்பதான் கல்வி, பொருளாதாரம், அரசியல் விடுதலைன்னு பேசி அதைத்தான் நாம எதிர்பார்க்க முடியும். அதைத்தான் நம்ம செய்யறோம். நீ சுயசாதி பெருமை பேசிக்கிட்டு சீமான முதலமைச்சராக்குறது நம்ம வேலை கிடையாது. உதயநிதி ஸ்டாலினை முதலமைச்சராக்குறது நம்ம வேலை கிடையாது. நாம எல்லாரையும் முதலமைச்சராக்கிட்டோம், எல்லாரையும் அதிகாரத்துல உட்கார வச்சுட்டோம். போதும் அவங்களெல்லாம் அதிகாரத்துல உட்கார வச்சது. நாம அதிகாரத்துக்கு போகணும், எல்லா மக்களுக்கான பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். நாம அதிகாரத்துக்கு போகணும், எல்லாரையும் அதிகாரத்துல உட்கார வச்சதெல்லாம் போதும். அப்ப இதைத்தான் நம்மளுடைய தலைவர்கள் சிந்திச்சாங்க. அப்படிதான் நாம சிந்திக்கணும். இங்க இருக்கக்கூடிய படித்த இளைஞர்களுக்கு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். நம்முடைய அடையாளம் என்பது பாபா சாஹிப் அம்பேத்கர் தான், நம்முடைய முன்னோர் தலைவர்கள் தான். அவங்கள சரியா படிங்க. அவங்கள சரியா படிச்சு நம்ம தலைவர்கள் எப்படி எல்லாம் உழைச்சிருக்கிறாங்க, அவங்க என்ன மாதிரி சிந்திச்சிருக்காங்க அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒடுக்கப்பட்ட சமூகத்துல இருந்து வந்த தலைவர்கள் ஓரணியில அரசியல் செய்து இந்த சமூகத்தை முன்னேற்றி இருக்கிறாங்க. அப்படிதான் நாம சிந்திக்கணும், செயல்படணும். உங்களுடைய முட்டாள்தனமான பிற்போக்குத்தனமான சிந்தனையால RSS அஜெண்டாக்களுக்கும் இந்துத்துவ சக்திகளுக்கும் விலை போகிற கூட்டமா தான் நீங்க மாறுவீங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எச்சரிக்கை சொல்றேன். அதனால இந்த சமூகம் பின்னோக்கி செல்லக்கூடாது என்பது இந்த பதிவினுடைய நோக்கம். அதை முழுமையா உள்வாங்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். நன்றி.